ஹலோ, இன்னைக்கு வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மூணாம் தேதி அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் இல்லையா? அதுக்கு நம்ம அந்த களியும் கூட்டும் பண்ணுவோம் நைவேத்தியத்துக்கு. அதை தான் இன்னைக்கு பண்ணி காட்டலான்னு இருக்கேன். லாஸ்ட் இயர் வந்து தனியாக எப்படி இந்த களி பண்ணுறதுன்னு காமிச்சேன். இந்த ட்ரிப்பு குக்கரில் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு காட்டலான்னு இருக்கேன். இதுக்கு தேவையான சாமான்கள் சொல்கிறேன் பாருங்க. இந்த மெஷர்மெண்ட் கப்பால் ஒன் சிக்ஸ்டி எம்எல் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கோங்க. இதால் ஒன்று அரிசி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஆற்றுல சமைக்கிற பச்சரிசி தான், இதை தொடச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் பயத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, சாஸ்திரத்துக்காக வெறும் பயத்தம்பருப்பு போட வேண்டாமேன்னு. அப்புறம் இதுக்கு வெல்லம் ஒன்றுக்கு ரெண்டு கணக்கு. அப்பதான் கொஞ்சம் வந்து தூக்கலா இருக்கும் அந்த ஸ்வீட்டு. நம்ம அந்த குழம்போட தொட்டுன்னு சாப்பிடும்போது சரியா இருக்கும். அப்படி அவங்களுக்கு வேண்டாம்னா நீங்க குறைச்சிக்கோங்க, ஒன்னே முக்கா ஒன்றரை அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுக்கு முந்திரி, தேங்காய், ஏலக்காய், நெய். இப்போ இதுக்கு ஜலம் வந்து என்ன கணக்குன்னா, நம்ம எந்த மெஷர்மெண்ட்ல அரிசி எடுக்கிறோமோ அதுல மூணு ஜலம், அதான் கணக்கு. ஃபர்ஸ்ட் இப்போ இலுப்பு சட்டி காஞ்ச உடனே இந்த கடலைப்பருப்பை போட்டுப்போம். பயத்தம்பருப்பை தனியாக வறுத்துக்கோங்க. ஏன்னா இதோட வறுக்கும்போது அது கொஞ்சம் சீக்கிரம் வறுபட்டுரும் இல்லையா, அதுக்காக தான். பாருங்க, வறுபட்டு கொடுத்து. அடுத்து பயத்தம்பருப்பு இது வறுபட்டு கொடுத்து எடுத்துருவோம். அடுத்து இந்த அரிசியை போட்டுருவோம். இப்பத்தெல்லாம் இப்போ அந்த அரிசியெல்லாம் இப்படி பொரிஞ்சிருக்கு பாருங்க. இப்போ அடுத்த ஸ்டேஜ் கொஞ்சம் சவப்பான உடனே இப்போ நம்ம வந்து அப்பதான் உதிர் உதிரா வரும், எடுத்துடலாம் கொஞ்ச நேரத்தில். இதை வர மீடியமோ இல்லை சின்னதாவோ வச்சுருங்க, அப்பதான் வந்து காந்தாம கருகாம வரும். இப்போ பாருங்க, அது பொரிய ஆரம்பிச்சு கொடுத்து பாருங்க. அரிசி எல்லாம் வறுத்துட்டே இருக்கணும். அடுத்த ஸ்டேஜ் கொஞ்சம் சவப்பான உடனே எடுத்துடலாம். இல்லைன்னா விட்டுட்டிங்கன்னா கருப்பாயிடும் அரிசி. இதெல்லாம் நல்லா சிவப்பாக வறுத்தாச்சு. இப்போ அடுப்பு அணைச்சுட்றேன். இந்த சூட்லேயே கூட இன்னும் சிவப்பாயிடும். இப்போ இது ஆறினோடனே மிக்சியில் வந்து பம்பாய் ரவை கணக்கில் இதை வந்து உடச்சுன்னு வரலாம். இந்த உடச்சுன்னு வந்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஆறட்டும். அரிசியும் இந்த பருப்பும் நல்லா ஆறி எடுத்து பாருங்க. இதை வந்து மிக்சியில் போட்டு பொடி ரவையை அரைச்சுன்னு வந்து காட்டுறேன். இப்போ பாருங்க, நல்லா பொடி ரவை அந்த மாதிரி அரைச்சுன்னு வந்திருக்கேன். அப்பதான் ஈஸியாக வெந்துடும். இப்போ இந்த ரவையை என்ன பண்ண போறேன், ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பேசட்லையோ ஏதோ ஒரு பாத்திரத்தில் போட்டுருங்க. இது என்ன பண்ணோம்னா, எல்லாம் வெது வெதுப்பான வெந்நீர் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் பெசர்னா மாதிரி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வெந்துடும் உங்களுக்கு கலந்து. அந்த மூணு கப்பு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதில் ஃபர்ஸ்ட்டு இது ஊறுற அளவு கொஞ்சம் விட்டுருவோம். ஒரு கப்பு ஃபுல்லாக இழுத்து கொடுத்து இப்போ ரெண்டாவது கப் எடுத்துன்னு வந்திருக்கேன். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்காதீங்க. ரெண்டாவது கப்பில் எவ்வளோ தாங்கிறதோ அதை விட்டுட்டு மீதி அப்படியே வச்சுக்கணும். நம்ம வெள்ளை கரைசலுக்கு விடுறதுக்கு எல்லாமே சேர்த்து மொத்தம் மூணு கப்பு தான் ஜலம். நிமிஷமாக வந்துடும், ஒரு அரிசி கூட தெரியாது நமக்கு. இது பாருங்க, மீதி ஜலம் அப்படியே வச்சிருக்கேன் மெஷர்மெண்ட்டுக்கு.
கரெக்டாக டைம் பார்த்தோம், ஒரு பத்து நிமிஷம் அதை மூடி வச்சிடலாம் அப்படியே. இப்போ இந்த களி பண்ணலாம். அதுக்கு இதை பாருங்க, ஆல்ரெடி நான் வந்து இந்த அரிசியை ஊற போட்டேன் இல்லையா, ஒரு ஒன் ரெண்டு ஜலம் எடுத்தா அதில் மீதி இதுதான், அதை இதில் விட்டுறேன். மூணு சொன்னேன், ஒன்றுக்கு மூணுன்னு சொன்னேன் பாருங்க, அந்த மூணாவது ஜலம் இதுதான், அவ்வளோதான். இதை விட்டுட்டோமா. இப்போ பாருங்க, இதுக்கு வெல்லம் போட்டு விட்றேன். ஒன்று ரெண்டு, இந்த வெல்லத்தை இதில் போட்டாச்சு. இப்போ ஒரு அரிசி, ரெண்டு வெல்லம், மூணு ஜலம், அதான் கணக்கு. இது இப்போ கரைஞ்ச உடனே வடிகட்டலாம். இது பாருங்க, இந்த வெள்ளம்லாம் கரைஞ்சு நல்லா கொதி வந்துருச்சா. இப்போ அதை வடிகட்டிடுவோம். பாருங்க, இந்த டஸ்ட் இருக்குது, இதை தூக்கி போட்டுட்டு இதை அலம்பிட்டு வரேன். இப்போ இந்த ஜலத்தை அதிலே விட்டுடுறேன். இப்போ கொதி வரட்டும் அது. இப்போ நான் கடைசியில தான் நல்லா நெய்யெல்லாம் விட்டு தேங்காயெல்லாம் வறுத்து போட போகிறேன். சும்மா இதில் கொஞ்சம் கொஞ்சம் போட போகிறேன், அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு குக்கரில் தானே வைக்க போகிறோம், அதனால் மட்டா துளி நெய், பாருங்க துளி தான் போடுறேன், ஏலக்காய் பொடி, மட்டை, தேங்காய் துருவல் அப்புறம் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். அதான் நல்லா கொதிக்கிறதா. இப்போ அடுப்பை சின்னதாக வச்சுருங்க, பிகினர்ஸ்லாம் இல்லை அணைக்க கூட அணைச்சிருங்க. இப்போ இதை எடுத்து அதில் போட்டுடணும். இப்போ ஊற வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு பத்து நிமிஷமா இந்த அரிசி வறுத்து உடைச்சதை இப்போ இதில் போட்டுடலாம். இப்படி பண்ணாலே உடஞ்சிடும் எல்லாம். ஏன்னா நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அடுப்பை சின்னதாக தான் வச்சுருக்கேன். இந்த கட்டியெல்லாம் ஒன்று கூட இல்லாமல் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை அணைச்சிட்டு கூட பிகினர்ஸ்லாம் என்ன பண்ணுவோம், இதை கரைச்சுட்ருங்க. இதில் இப்படி கரண்டியால் இப்படி தேய்ச்சாலே போயிடும். நம்ம வெறும்னு அப்படியே போட்டால் தான், ஏன்னா நம்ம ஆல்ரெடி தண்ணியில் ஊற போட்டுருக்கிறதால ஈஸியாக அது ஆகிடும். இப்போ அடுப்பை அடுப்பை பற்ற வச்சுருங்க. நான் இப்போ கொஞ்சம் பெருசாக்கிடுறேன் இந்த அடுப்பை. எல்லாம் கரைஞ்சு கொடுத்து பாருங்க. இது கொஞ்சம் இறுகின உடனே நம்ம அந்த பாத்திரத்தில் போட்டு குக்கரில் வச்சிடலாம். நல்லா ஆறு ஏழு சவுண்டு கண்ணை மூடிட்டு விடலாம். அப்போ தான் நல்லா வேகும் உங்களுக்கு. போதும், இந்த ஸ்டேஜில் எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்களா, எல்லாத்தையும் இதில் போட்டு இப்போ இந்த குக்கரில் வச்சிட போகிறேன். வச்சுட்டு அவாவாத்து குக்கர் எத்தனை சவுண்டு விட்டா வேகுமோ, அட்லீஸ்ட் அஞ்சாறு விடலாம். நல்லா நான் மீடியமில் தான் வைக்க போகிறேன், அப்போ தான் நல்லா வேகும். நல்லா சவுண்டு வந்தோடனே அப்புறம் எடுக்கச்சே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த களியை பார்ப்போம். பார்த்தீங்களா, ஆறு சவுண்டு விட்டேன் இந்த ப்ரெஷர் பேனில். நீங்கள் அவாவாத்து இதுக்கேற்ற மாதிரி விட்டுக்கோ. நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போது இந்த கரண்டி காம்பால் அப்படி பண்ணிப்போம். அதை ஆறுன உடனே உதிர் உதிரா ஆகிடும். அது நல்லா கரண்டி காம்பால் பண்ணிப்போம் அப்படி. இப்போ வானொலி காஞ்சதுமே நல்லா கொஞ்சோண்டு நெய்யை விட்டுக்கலாம். இதில் முந்திரியை போடுறேம்மா. முந்திரி செவந்த உடனே இந்த தேங்காய் துருவல் இதுலேயே போட்டுடலாம். அவ அவளுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. இந்த முந்திரி, தேங்காய் துருவல் அதெல்லாம் அவாவா திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. சிலருக்கு நிறைய வேண்டாம்னு யோசிக்கிறவா கம்மியாக போட்டுக்கோங்க. இல்லை நல்லா வேணும் குழந்தையெல்லாம் சாப்பிட்றதுக்கு அப்படின்னா நல்லா போட்டுக்கோங்க. சில இந்த தேங்காவை கொஞ்சம் நேரம் வதக்கியாச்சு. இது இப்போது இந்த களி இதில் போட்டுடலாம்.
டைரக்டா பண்றவங்களுக்கும் இதே மெஷர்மெண்ட் தான். போன வருஷம் அப்படிதான் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த லிங்க் கீழே கொடுப்பா, அதை பார்த்து பண்ணிக்கோங்க வேணுங்கிறவா. இந்த வருஷம் குக்கர்ல பண்ணி காட்டலாமேன்னு பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ பிகினர்ஸ்க்கு வேலைக்கு போறவாளுக்குலாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் இந்த குக்கர்ல வைக்கிறது. ஆத்துல இருப்பா வேணா அப்படி பண்ணிக்கலாம். இது அப்படியே கொஞ்ச நேரத்துல உதிர்ந்துரும். உதிர்ந்த அப்புறம் கூட காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு எப்படி உதிர்ந்துருக்கு பாருங்க. இப்போ இதுக்கு இந்த ஏலக்காய் பொடியை போட்டு விட்றேன் ஒரு அரை ஸ்பூன். இதெல்லாம் இப்போ எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நல்லா உதிர் உதிர் உதிரா ஆயிடும். அவ்வளோதான். புது ஸ்டவ் அணைச்சிட போகிறேன் இப்போ நான். இன்னும் நெய் வேணுங்கிறவா களத்தில் வேணா விட்டுக்கோங்க, இல்லை இதே போதும்னா விட்டுருங்க, அவ்வளோதான். எங்களுக்கு இது போதும். இப்போ பாருங்க, இது அப்படியே வானொலியோடையே வச்சுருக்காதீங்க, அப்படியே வறண்டு இருக்கும். ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தில் மாற்றுருங்க. ஏன்னா வறண்டு போயிடும் ஒரு மாதிரி இதுலையே வச்சுருந்தோம்னா. இப்போ பாருங்க, நல்லா உதிர் உதிராக இருக்கு பார்த்தீங்களா. இன்னும் கூட ஆற ஆற நல்லா ஆகிட போகிறது. இதில் போட்டுவிட்றேன் நான். அப்பப்போ சூடாக வேணுங்கிறவளுக்கு சுட வச்சு கொடுங்க. இந்த களி ரெடி. இப்போ அடுத்து இந்த தாளத குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் சொல்றேன் பாருங்க. இதுக்கு இப்போ தேவையான காய்கறிகள் பாருங்க. வெள்ளை பூசணி, சிகப்பு பூசணி, சேனக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், அவரக்காய், மொச்சை, சவ் சவ், உருளைக்கிழங்கு, வள்ளிக்கிழங்கு, காராமணி, தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ அந்த கறிகால்லாம் பாருங்க, இப்படி நெருக்கி வச்சிருக்கேன். எல்லா காயும் வாஷ் பண்ணி நல்லா எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரமா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டா தான் நல்லா தாராளமாக சீக்கிரம் வேகும். இதுலேயே இந்த குழம்பு பண்ணி எடுத்துலாம். இது ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிட்ற திட்டத்துக்கு நான் பண்ண போறேன் இன்னைக்கு. அப்புறம் வெந்த பருப்பு இவ்வளோ போட மாட்டேன் நான். இது களத்துக்கு ரசத்துக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் சேர்த்து வேக விட்டுருவோம். இதுலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி பருப்பு தான் போட போறேன். ஏன்னா நம்ம அரைச்சி வேற விட போறோம் இல்லையா, அதனால ரெண்டு கரண்டி போட்டால் போதும், பெரிய கரண்டியால. புளி பாருங்க, ஒரு நன்னா ஒரு சின்ன சாத்துக்குடி சைஸ் அளவு புளியை எடுத்து கரைச்சி இதை வடிகட்டி வச்சிருக்கேன். மஞ்சப்பொடி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகா அதில் போடலான்னு வாசனையாக இருக்கும். இந்த கறிகா வேகும் போதே போட்டுடலாம். அடுத்து இதை அரைச்சி விடுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்து, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியா. இவாள கொஞ்சம் காரம் கம்மியாக வேணும், அதனால நான் வந்து ஒரு அஞ்சு மிளகா வச்சிருக்கேன். இன்னும் கூட நீங்கள் வச்சுக்கலாம், வேணா இன்னும் ஒரு மூணு மிளகா கூட வச்சுக்கலாம் நீங்கள். பெருங்காயம் சும்மா ஒரு பத்து மிளகு, நல்லா கால் ஸ்பூனுக்கு வெந்தயம், தேங்காய். இதுதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இந்த கறிகாலெல்லாம் என்ன பண்ண போறேன்னா, இது பாருங்க, வெறும்ன ஜலம் மட்டா விட்டுக்கலாம், ரொம்ப விடாதீங்க. ஏன்னா இதெல்லாம் நீர் காயில இன்னும் தண்ணி விட்டுக்கும் இல்லையா. மட்டா ஜலத்தை விட்டுட்டு குலுக்கி குலுக்கி விட்டுண்டே இருந்தோம்னா வேகும். அதுக்கப்புறம் தான் நான் அந்த புளி ஜலம், உப்பு எல்லாம் சேர்க்க போறேன். சம்டைம்ஸ் இந்த கேரட்லாம் வேக மாட்டேங்கிறது, அதனால தான். மஞ்சப்பொடி பாருங்க, நல்லா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் இந்த ஸ்பூனால. இப்போ இதை ஒரு கா இதை மூடி வச்சிடலாம், அப்பதான் டக்குன்னு வேகும். பாருங்க, இது போட்டோமா இதை மூடி இப்படி ஒன்று ஒட்டியா மூடி வச்சிருவோம். நல்லா கொதி வந்து வேகட்டும், அதுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்க, நல்லா கொதி வந்துடுத்து. இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி குலுக்கி குலுக்கி வேக விடணும்.
நல்லா வெந்திருக்கு ஈவனா. இப்போ இதில் உப்பு புளி எல்லாம் போட்டுருவோம். இந்த புளி ஜலத்தை கொஞ்சம் விட்டு விட்றேன். நிறைய ஜலம் இருந்தாக்க அதில் வடிச்சுடுங்கோ, அரைக்கிறதுக்கு எனக்கு சரியா இருக்கு. இப்போ இதில் இந்த காய்க்கு தகுந்த உப்பு ஃபர்ஸ்ட் போட்டுருவோம். அப்புறம் தேவைப்பட்டா மறுபடியும் போடணும் கடைசியில். இப்போ பாருங்க, இந்த ஜலத்துலேயே நான் கொஞ்சம் தான் விட்டுருக்கேன். இதை வந்து நான் அரைக்கிறதுக்கு கூட வச்சுட்டுருவேன். அப்பதான் சரிப்படும். இன்னும் தண்ணியை விட்டு விட்டு ஜாஸ்தி ஆயிடும் இல்லையா, அதுக்காக தான் இப்போ இப்படியே வைப்போம். இது வேக அதுக்குள்ளேயும் இதை வறுக்கிற சாமான்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வானொலி காஞ்சோடனே அதில் மட்டா எண்ணெயை விட்டுப்போம். ஃபர்ஸ்ட்டு இந்த பெருங்காயத்தை போட்டுருவோம், அது பொரியட்டும். இந்த கடலப்பருப்பை போட்டுருவோம், உளுத்தம் பருப்பு, மிளகா ஃபஸ்ட்டு போட்டு விட்றேன். தனியாவும் இதுவும் அடுத்து போடுவோம். வெந்தயம் எல்லாம் கடைசியில் போட்டால் தான் கரெக்டாக வறுபடும், இல்லாட்டா காந்தி போயிடும், அதெல்லாம் கருகி போயிடும். அடுத்து தனியா, அடுத்து வெந்தயம், மிளகா வத்தல். நான் இன்னும் கூட ரெண்டு போட்டேன், ஏன்னா அந்த கரிகாக்கு உரைக்காத மாதிரி இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மிளகா கூட அதோட சேர்த்து போட்டிருக்கேன். இப்போ இந்த மிளகாவை ஃபஸ்ட்டு எடுத்துருவோம், உப்பு எடுத்து பெருங்காயம் என்ன சவப்பாக வறுத்துப்போம். இப்போ எடுத்துடுறேன். அடுத்து இந்த தேங்காய் துருவல் கூட நம்ம போட்டுடலாம். ஏன்னா ஊசாம இருக்கும் பாருங்க, ராத்திரி வரைக்கும் நல்லா இருக்கும். சிலர் வந்து எள்ளு கூட போடுவா, ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அந்த எள்ளோட ஃப்ளேவர் கூட அதில் தெரியும். பட் நான் இன்னைக்கு போடல. சிலர்லாம் அக்கியான போடுவா, வேண்டாம் நாள் கிழமையில எள்ளுன்னு, அதனால நான் போடல. போடுறவா ஒரு ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டுக்கோங்க, நல்லா இருக்கும். போதும். இந்த இந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் நல்லா இதுவாகிடும். இந்த ஈரப்பசெல்லாம் போயிடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஆகிடும். இப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து பொடி பண்ணின்னு வந்துடுறேன். ஃபர்ஸ்ட்டு இது இந்த அரிசியை ஒரு அரைச்ச இதுதான் ஜார் தான். இப்போ பாருங்க, இந்த மாதிரி பொடி பண்ணின்னு வந்துட்டேன் நல்லா கொஞ்சம் குறை குறைப்பா. இப்போ இதை என்ன பண்ண போறேன்னா, கொஞ்சம் பொடியை எடுத்து வச்சுருவேன். நான் பொடி தான் போடுவேன். இதோட மட்டா வச்சுட்டு தேங்காவை அரைச்சிப்பேன். அந்த பொடி போடும்போது தான் நல்லா இருக்கு ஃப்ளேவர்லாம். பாருங்க, கொஞ்சம் தான் நான் இதில் பொடி வச்சிருக்கேன். இதோட இந்த தேங்காவை போட்டு அரைச்சிட்டு வர போறேன் ஜலத்தை விட்டு. சப்போஸ் உங்ககிட்ட புளி ஜலம், வடித்த ஜலம், இந்த காய் வெந்த ஜலம் நிறைய இருந்தால் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் விட்டு இப்போ அரைச்சிக்கோங்க. நானே இப்போ இந்த புளி ஜலத்தை விட்டு தான் அரைக்க போகிறேன். இப்போ பாருங்க, அதை அரைச்சுன்னு வந்துட்டேன் பார்த்தீங்களா. இப்போ இந்த காய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பரங்கிக்காய் கூட குழையில பாருங்க, இந்த மாதிரி வேக விடும்போது குழையவே குழையாது. இப்போ இந்த அரைச்ச விழுது அதில் விட்டுடலாம். பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன், சப்போஸ் இதில் நிறைய ஜலம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த புளி ஜலம்லாம் என்ன, அப்போ அதை ஆற வச்சு இந்த மிக்சி ஜார் கூட நீங்கள் அலம்பி விடலாம். இது நல்லா ஒரு நாலு கொதி வரட்டும், இப்போதான் சேர்ந்த மாதிரி இருக்கும் பருப்பு கொட்டை. நல்லா கொதிக்கிறதா. இப்போ முதல்ல காய்க்கு தக்கின உப்பு போட்டோம், இப்போ குழம்புக்கு கொஞ்சம் பண் போடணும். நல்ல கருவேப்பிலை இப்போ ஒரு காய் கூட உடையில பாருங்க எப்படி இருக்கு. இப்போ இதுக்கு இந்த கா பொடியை போட்டுடலாம். ஏன்னா கடைசியில போடும்போது தான் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இந்த பருப்பை போட்டுடலாம். வெந்த பருப்பு ஒரு மீடியம் கரண்டியில மூணு போட்டிருக்கேன், பார்த்துட்டு போட்டுக்கலாம் வேணும்னா. ரொம்ப மொத மொதன்னு போட்டாலும் நல்லா இருக்காது பாருங்க. இப்போ பாருங்க, நான் பார்த்து பார்த்து வச்சுட்டதால இந்த ஜலம் கூட பாருங்க எப்படி கரெக்டாக இந்த மாதிரி இருக்கு இல்லையா. இன்னும் கொஞ்சம் ஒன்றா விட்டுப்போம்.
அப்பதான் நம்ம மத்தியானம் சாதத்துக்கும் நம்ம இதே சேர்த்து வச்சுப்போம் இல்லையா? களிக்கும் தொட்டுப்போம், சாம்பார் சாதம் சாப்பிட்ற ஆளுக்கு இதே விடுவோம் இல்லையா? அவ்வளோதான், இந்த குழம்பு ஆயிடுத்து. இப்போ இதில் தாளிச்சு கொட்ட வேண்டியது தான். இந்த கொதி வந்துடுத்து பாருங்க, அவ்வளோதான். இப்போ அணைச்சிட போகிற அடுப்பு, அவ்வளோதான். இப்போது இந்த குழம்புக்கு தாளிச்சு கொட்டிடலாம். வானொலி காஞ்ச உடனே நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன் நல்லெண்ணெய், கடுகு ஒரு ஸ்பூன். இப்போ கடுகு வெடிச்ச உடனே அணைச்சுட்டு ரெண்டு கருவேப்பிலையை போட்டுருவோம். இப்போ இதை அப்படியே இதில் தாளிச்சு கொட்ட வேண்டியதுதான். இப்போ பாருங்க, இதில் நாலு பச்சையாக கொத்தமல்லியை போட்டுருவோம். இந்த பாருங்க, இப்போ சாப்பிட்றதுக்கு சரியா இருக்குது. வர வர இறுகி எடுத்துனா வெந்நீரை விட்டுக்கோங்க, அவ்வளோதான். தாளத குழம்பு ரெடி. எங்கள் ஆத்துல நாங்கள் தாளத குழம்புன்னு தான் சொல்லுவோம் இது. இப்போ இந்த குழம்புல சும்மா நல்லா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விடுங்க, மணமாக இருக்கும். எல்லாரும் இந்த களியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.